அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் தை மாதத்தோட முதல் நாள் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை இந்த நாள் வந்து பிறக்கின்றது. இந்த நாளில் தை மாதத்தை வரவேற்க நாம் அனைவரும் நம் இல்லங்களில் பொங்கல் வைத்து அது பொங்கி வரும் வேளையில் பொங்கலோ பொங்கல் என்று கூறி இந்த மாதத்தை நம்ம வரவேற்கிறோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நூற்றுக்கு நூறு உண்மைதாங்க. உத்தராயண காலத்தோட முதல் நாள் இந்த தை மாதத்தோட ஒன்னாம் தேதி அப்படிங்கிறது. சூரியன் தன்னுடைய பயணத்தை தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி செலுத்தக்கூடிய நாள். மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலம் இந்த காலம். இந்த காலகட்டத்தில் உழவர்கள் தங்களுடைய தொழில் நன்றாக நடப்பதற்கு உறுதுணையாக இருந்த சூரிய கடவுளையும் கால்நடைகளையும் வணங்கி அவர்களுக்கான ஒரு சிறப்பான பூஜைகளை செய்வது இந்த நாளோட முக்கியத்துவமாக கருதப்படுது. இந்த பொங்கலுக்கு முதல் நாள் போகி என்று நம் வீடுகளில் தேவையில்லாதவற்றை எல்லாம் வந்து நம்ம எடுத்து அதை வந்து அப்புறப்படுத்திடுவோம், தீயிலிட்டு கொளுத்தி அப்புறப்படுத்து படுத்துவோம். அதை மாதிரி நம்முடைய மனங்களில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள் அவற்றையும் வந்து நம்ம நீக்கிட்டு நம்ம அனைவரும் ஒரு புது மனிதராக புற பிறப்பெடுத்து இந்த தை மாதத்திலிருந்து ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிப்போம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணுங்க. முன்னாடிலாம் தை ஒன்று தான் வருஷ பிறப்பாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து சித்திரை ஒன்று அதுதான் வந்து தமிழ் வருஷ பிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தை மாதத்தில் புதுப்பானையில் பொங்கலிட்டு நம்முடைய மகிழ்ச்சியை தெரிவிக்கும் பொழுது சில விஷயங்களை நம்ம அவசியம் கடைபிடிக்கணும். முதல்ல நாளைய தினம் நம்ம எந்த நேரத்தில் பொங்கல் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம பொங்கல் வைக்கும்பொழுது நாம் கடைபிடிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தவறாம இந்த பதிவில் பார்க்கலாங்க. நாளைய தினம் பொங்கல் வைக்கக்கூடிய மிக நல்ல நேரம் மூன்று நேரங்கள் இருக்குதுங்க. காலையிலே அதிகாலையிலே சூரிய பொங்கல் சில பேர் வைப்பாங்க. அதாவது அந்த சூரியன் உதயமாகுது பாருங்க, அந்த நேரத்திலே வந்து பொங்கல் வைப்பாங்க. அது வந்து நேரம் பார்த்தீங்கன்னா காலையில அஞ்சு மணில இருந்து ஆறு மணி வரை. இல்லைங்க நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வைக்கிறோம் அப்படின்னா நீங்கள் ஆறு மணி முதல் எட்டு ஐம்பது மணி வரை நீங்கள் வந்து பொங்கல் வைக்கலாம். அதாவது அந்த பொங்கல் பானையை எடுத்து அந்த அடுப்பில் வைப்பது அப்படிங்கிறது அந்த நேரத்தை தான் நம்ம இப் இப்போ வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அடுத்ததாக இன்னொரு நேரம், அது வந்து ரொம்ப லேட்டாக எழுந்திருக்கிறவங்க, ரொம்ப லேட்டாக வந்து பசங்கள்லாம் இருக்கிறாங்க, சின்ன கை குழந்தைலாம் இருக்குது, அவங்க எல்லாருக்கும் குளிக்க ஊற்றணும் அப்படின்னு சொல்கிறவங்க பத்து முப்பத்தைந்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை நீங்கள் வந்து இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா யமகண்டம் காலையில் ஒன்பது பத்தரை, அதனால் அந்த நேரத்தை நீங்கள் தவிர்த்துடுங்க. ஒன்பது மணிக்கு முன்னாடி அல்லது பத்தரை மணிக்கு அப்புறம். ஸோ இந்த மூன்று நேரங்களில் நீங்கள் வந்து பொங்கல் பானையை வைத்து பூஜை செய்வது, நெய்வேத்தியம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு மாலை மூன்று மூணு நாலரை அந்த நேரத்தில் ராகு காலம் வருதுங்க. ஸோ இந்த மூன்று நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை உங்களுடைய வசதிக்கேற்ப நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளார, அதாவது கேஸ் அடுப்பில் பொங்கல் வச்சாலும் சரி, அல்லது வீட்டுக்குள்ளாரே விறகு மூட்டி நீங்கள் பொங்கல் வச்சாலும் சரி, அல்லது வெளியில் உங்கள் நிலை நிலைவாசலுக்கு வெளியில் சூரியனோட வெளிச்சத்துக்கு கீழே அங்கே நீங்கள் பொங்கல் வச்சாலும் சரி, இந்த மூன்று நேரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறது நல்லதுங்க.
இந்த பொங்கல் திருநாளில் பெண்கள் பின்பற்ற வேண்டிய மூன்று முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு இருக்குதுங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். முன்னாடிலாம் எல்லாருமே வந்து அவங்களுடைய வீட்டுக்கு வெளியில் அந்த வாசலில் அழகாக சாணம்லாம் தெளித்து கோலம் மா கோலம் போட்டு செங்கல் அடுக்கி அடுப்பெல்லாம் வந்து ஏற்படுத்தி அங்கே வந்து கரும்பெல்லாம் வச்சு அதுக்கு நடுவில் பொங்கலை வச்சு கொண்டாடுவாங்க. சில பேர் மொட்டை மாடியில் இதே பேட்டர்னை மொட்டை மாடியில் செய்வாங்க. எங்கே சூரிய வெளிச்சம் பளிச்சுன்னு தெரியுதோ அங்கே பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வந்து இடப்பற்றாக்குறை காரணமாக நம்ம வெளியிலலாம் பொங்கல் வைக்க முடியல, வீட்டுக்குள்ளாரே தான் வச்சுக்கிறோம். ஸோ நம்ம வீட்டுக்கு உள்ளார பொங்கல் வச்சாலும் கேஸ் அடுப்பில் நம்ம வைக்கிறோம், சரிங்களா? அந்த கேஸ் அடுப்பில் நம்ம வைக்கும் பொழுது நீங்கள் வந்து தயவு செஞ்சு குக்கர்லலாம் பொங்கல் வைக்காதீங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த பித்தளை பானை, வெண்கல பானை அதெல்லாம் இருக்கும். அதில் சின்ன சைஸு உங்களுக்கு அந்த மாதிரி பழக்கம் இல்லைன்னா கூட இதை வந்து நம்ம பயன்படுத்துவது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதை மாதிரி வச்சு அது ஃபுல்லாக மஞ்சள் தடவி பட்டையெல்லாம் போட்டு குங்குமம் வைத்து அந்த கழுத்து பகுதியில் மஞ்சள் கட்டி நீங்கள் வந்து பொங்கல் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா அவசர காலத்தில் நம்ம வந்து ப்ரெஷர் குக்கர் பயன்படுத்தணும். ஆனால் இந்த பண்டிகையோட நோக்கமே நம்ம வந்து பானையில் பொங்கல் வச்சு அது பொங்கும் போது பொங்கலோ பொங்கல் அப்படின்னு நம்ம சொல்றது தான் வந்து இதோட அடிப்படை தாத்பரியமே. அதனால யாருமே வந்து இதை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. எல்லாருமே நாளைக்கு பானையில பொங்கல் வைங்க. சில பேர் வந்து மண் பானையில வண்ணம் தீட்டி அதுல வந்து பொங்கல் வைப்பாங்க. அதை மாதிரி எதுவுமே உங்களுக்கு ஆப்ஷனே இல்லை அப்படின்னா நீங்கள் எவர் சில்வர் பானையில கூட வைக்கலாம். அது கடைசி ஆப்ஷனாக நீங்கள் அதை வச்சுக்கோங்க. பித்தளை, வெண்கலம், மண் இது மூன்றும் தான் ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ இப்போ நம்ம சொன்ன நேரத்தில் நீங்கள் வந்து பொங்கல் உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அதை மாதிரி நீங்கள் வச்சு கொண்டாடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இரண்டாவது மிக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நீங்கள் அடுப்பு செங்கல் வைத்து அடுப்பு வந்து நீங்கள் பயன்படுத்தினாலும் அல்லது கேஸ் அடுப்பை பயன்படுத்தினாலும் அது மிக சுத்தமாக இருக்கணும். நல்லா கழுவிட்டு மாக்கோலம்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் பூசையெல்லாம் அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து பொங்கல் பானையை எடுத்து அதில் வைக்கணும். அதே மாதிரி பொங்கல் பானையை வச்சதும் நம்ம முதல்ல போட வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் மணிகள். இது வந்து உங்ககிட்ட இல்லைன்னா இன்றைக்கே நீங்கள் நாட்டு மருந்து கடையில் நவதானியம்னு விற்பாங்க, அதில் கொஞ்சம் நெல் இருக்கும். அந்த நெல்லை வாங்கி இந்த பானையில் ஃபஸ்ட்டு போடுங்க. அது கூடவே கொஞ்சம் அருகம்புல்லையும் நீங்கள் கிள்ளி போடணும். இந்த நெல் மணிகள் வெடித்ததுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு ஒரு டம்ளர் சுத்தமான பால், கறந்த பால், இப்போ பேக்கெட் பால் கிடைக்கிதுன்னா அந்த பேக்கெட் பாலை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணீர் விடலாம். சரிங்களா? இந்த பொருளை போட்டுட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா தான் அது அந்த பொங்கலோட முழு பலனை நமக்கு தரும். அதே போலவே நீங்கள் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சுக்கணுங்க. கேஸ் அடுப்பாக இருந்தால் கூட பக்கத்தில் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சுக்கணும். இது ஒரு தீபம் ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது நல்லது. காமாட்சி அம்மன் விளக்கோ கஜலட்சுமி அம்மன் விளக்கோ. ஆனால் இந்த காலத்துலலாம் கேஸை சிலிண்டர் பக்கத்தில் இருக்கும்போது இதை மாதிரி விளக்கு ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் பயமாக இருக்கும். முன்னாடிலாம் வந்து அடுப்பு வச் வச்சிருக்கும் பொழுது ஃபஸ்ட்டு அதுக்கு தீபாராதனை காமிப்பாங்க. அந்த சூடத்தை தான் அந்த அடுப்பில் எடுத்து போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த விறகெல்லாம் எரிய ஆரம்பிக்கும். அது வந்து நம்ம வெளியில் பண்ணும்போது. ஸோ இப்போ நீங்கள் வீட்டுக்குள்ளார செய்யும்போது பழமை கொஞ்சம் மாறாமல் அவங்க என்னென்னலாம் கடைபிடித்தார்களோ அதே போலவே நீங்களும் வந்து சில விஷயங்களை மாறாமல் கடைபிடிப்பது அப்படிங்கிறது நமக்கு அந்த பழமையை நம்ம மதிக்கிற தன்மையை ஏற்படுத்தும். நம்ம பசங்களும் நம்மளை பார்த்து அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க.
மூன்றாவது முக்கியமான விஷயம், நாளை பூஜையில் நீங்கள் வைக்க வேண்டிய பொருட்கள், மிக மிக முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பச்சரிசி அவசியம் இருக்கணுங்க. அட்லீஸ்ட் ஒரு கால் கிலோ பச்சரிசியாவது நாளைக்கு நீங்கள் வாங்கி வைப்பது அப்படிங்கிறது நல்லது. அதே மாதிரி துவரம்பருப்பு அரை கிலோவோ ஒரு கிலோவோ, அதுக்கப்புறம் வெல்லம், இவை மூன்றும் நீங்கள் அவசியம் வைக்கணும். அதை தவிர்த்து தை மாதம் முதல் தேதி அப்படிங்கிறதால நம்ம கல்லுப்பு, மஞ்சள் தூள், நெய், மல்லிகைப்பூ எதெல்லாம் வந்து சுபமங்கலமான பொருட்களாக இருக்குதோ அதெல்லாம் நம்ம வாங்கி நம்மளுடைய பூஜை அறையில் பொங்கல் வைக்கும்போது பக்கத்திலே இதெல்லாம் இதெல்லாம் வைக்கலாம். அதுக்கப்புறம் நாட்டு காய்கறிகள்லாம் வச்சு சில பேர் படைப்பாங்க. சில பேர் அந்த பதினாறு காய்கறிகளை ப வைத்து குழம்புலாம் ரெடி பண்ணி பண்ணுவாங்க. ஸோ நம்மளுடைய விருப்பம் என்ன வைக்கணும் அப்படிங்கிறது. ஸோ இந்த பதிவில் நம்ம மூன்று முக்கியமான விஷயங்களை பார்த்துருக்குறோம். இதை ஃபாலோ பண்ணினீங்கன்னா ரொம்ப நல்லது, குடும்பத்திற்கு ரொம்ப நல்லது. நம்மளுடைய பழமையை அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு செல்வதாக கருதப்படுது. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.